Kangana Ranaut ஒரு பேட்டியில animal படத்தோட டைரக்டர் சந்தீப் ரெட்டி பத்தி பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில kangana என்ன சொல்லியிருக்காங்கன்னா, animal படத்துல பெண்களை துன்புறுத்தி கஷ்டப்படுத்துற காட்சிகள் இருக்கு. பெண்களை வெறும் ஒரு பொருள் மாதிரி ட்ரீட் பண்ற படங்கள் மக்களுக்கு எப்படி பிடிக்குதுன்னே தெரியல. மக்கள் இந்த படத்தை கொண்டாடுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்கு. animal படத்தோட டைரக்டர் சந்தீப் அவரோட படங்களுக்கு நான் பொருத்தமானவளா இருப்பேன்னு சொன்னாரு. மேலும் எனக்காக கதை வச்சிருக்கிறதாவும் சொன்னாரு. எனக்கு அவரோட ஆண் ஆதிக்க படங்கள்ல நடிக்க விருப்பம் கிடையாது. ஒருவேளை நான் நடிக்கிறதா இருந்தா பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்க படத்துல மட்டும்தான் நான் நடிப்பேன். அதனால சந்தீப் என்கிட்ட வந்து கதை சொல்லாம இருந்தா நல்லா இருக்கும். நான் இப்போ எமர்ஜென்சி படத்துல இந்திரா காந்தி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கேன். இந்த படத்துக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்கேன். ஜூன் 14ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. 8 வருஷம் கழிச்சு மீண்டும் மாதவன் கூட சேர்ந்து ஒரு படத்துல நடிக்க கமிட் ஆயிருக்கேன்னு சொல்லி kangana ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.